ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் பார்க்குறது சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வீடு தான். இந்த வீடு வாங்க வரவங்களுக்கு ஒரு சின்ன தகவல். டைரெக்டாக நமக்கு கால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்குது. ரேட்டு குறைக்கலாம். பட் சில டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் செலவும் நம்ம கம்பெனி சார்பாக ஏற்றுக்கிறோம். கார் பார்க்கிங் ஓப்பனிங்கில் உங்களுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங். அடுத்தது ஹால். இந்த வீட்டை சுற்றியும் கேமரா. ஓகேங்களா? அற்புதமான வீடு. ஹால் அற்புதமாக சீலிங் ஒர்க் பண்ணி நீட்டாக ஒரு இண்டிவிஜுவலான வீடு. அதாவது இந்த வீடு ஒரு தனி வீடு. காம்பவுண்டு சுற்றியும் போட்டிருப்பாங்க. 2 பெட்ரூம் கொண்ட வீடு. டைனிங், இதுதான் டைனிங். கிச்சன். அற்புதமான வீடு. வாங்க, இந்த வீடு வாங்குறவங்களுக்கு சில சலுகைகள் நம்ம கம்பெனி சார்பாக பண்ணித்தரோம். சரிங்களா? கால் பண்ணி டைரெக்டாக வந்து வீட்டை பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பேச போகிறது பில்டிங் ஓனர்கிட்ட தான் ரேட்டு. அதனால் உங்களுக்கு ரேட்லேயும் பல சேஞ்சுகள் உண்டு. கண்டிப்பாக வாங்க. கட்டாயம் ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிற மைண்ட் செட் இருக்கிறவங்க வாங்க. அற்புதமான சொத்து. சிடிசி கேமராலாம் பொருத்தி ரெடியாக இருக்குங்க. வாங்க பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ்.